ஏன் மேல் நோக்கி பார்க்க மாட்டேங்குது அப்படின்னா, இந்த இடத்துல பன்றிக்கு என்ன இருக்குமா? என்ன இருக்குமா இந்த இடத்துல? கொழுப்பு அடைச்சிருக்குமா? கொழுப்பு எங்க இருக்கும்? இந்த இடத்துல கொழுப்பு இருக்குமா? அதனால தன்னுடைய கழுத்து என்ன செய்யாதான், நம்மள மாதிரி இப்படி மேல தூக்கிலாம் பார்க்க முடியாது. அது எப்ப தெரியுமா மேல நோக்கி பார்க்கும்? அந்த பன்றிய ரெண்டு பக்கட்டும் நல்லா காலை கட்டி நல்லா தூக்கிட்டு போவாங்க ரெண்டு பேரும், அந்த சைடு இந்த சைடும். அப்பதான் அது வானத்தை பார்க்குமா, எம்மா எம்மா பெரிய வானம் மேல இருக்குது, என் வாழ்நாள்ல இது போல அந்த வானத்தை நான் பார்க்கவே இல்லையே, எப்பொழுதுமே தரையவே பார்த்துக்கிட்டு இருந்தேனே அப்படின்னு சொல்லி அது தன்னுடைய வாழ்நாளில் ஏங்குமா அந்த கடைசி தருணத்துல அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அது உண்மைதான், அப்படித்தானே? இது பன்றியினுடைய சூழ்நிலை நமக்கு நல்லாவே தெரியும். அதே போலதான் அன்புக்குரியவர்களை, இந்த மண்ணுலகத்துல வாழ்கின்ற சில மனிதர்கள், எல்லாத்தையும் நான் பொதுவாக சொல்லவே மாட்டேன் எப்பொழுதுமே, சில மனிதர்கள் இந்த பன்றிகள் போல எப்பொழுதுமே என்னது கீழேயே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அற்புதங்களை பார்க்கவே மாட்டாங்க, அதிசயங்களை பார்க்கவே மாட்டாங்க, நல்லதா பார்க்கவே மாட்டாங்க. இவர்கள் என்ன பண்ணுவாங்க? பிறரை குறை சொல்லி கொண்டே இருப்பார்கள், பிறரை துன்புறுத்தி கொண்டே இருப்பார்கள், பிறருக்கு வஞ்சகம் நினைத்து கொண்டே இருப்பார்கள், பிறருடைய வாழ்க்கையை எப்படி கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டே இருப்பாங்க, போட்டியோட இருப்பாங்க, பொறாமையோட இருக்கக்கூடிய பிள்ளைகள். இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இவர்களெல்லாம் எங்கேயோ வேற இடத்துல இல்லை, ஏதோ ஆப்பிரிக்கா அமெரிக்காலாம் இல்லை, பக்கத்து வீட்டுல இருக்கிறான். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
பக்கத்து வீட்டுல இருக்கிறான்னு பார்த்தா சொந்த வீட்டுக்குள்ளார இருக்கிறான். நம்ம பார்க்கிறோம், போட்டியும் பொறாமையும் நிறைந்த இந்த உலகத்துல நம்மளுடைய பகைவர்கள் எதிரிகள் எல்லாம் எங்க இருக்கிறாங்க? நம்ம வீட்டுல இருப்பதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆகவே இவங்களுக்கெல்லாம் என்ன அடைச்சிருக்குது? கொழுப்பு. கொழுப்பு, வெரி குட். கொழுப்பு அடைச்சிருக்கிறதுனால இவர்கள் என்ன பண்றாங்க? இந்த மண்ணுலகத்துல இந்த மண்ணுலக வாழ்க்கை தான் எங்களுக்கு பெருசு அப்படின்னு சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த பன்றி தன்னுடைய கடைசி கட்டத்துல என்ன நினைக்குது? ஆஹா, இவ்வளோ பெரிய ஆகாயத்தை நான் மறந்துட்டேனே. சொல்லுவாங்களே, கடைசி நேரத்துல சங்கரா சங்கரான்னு சொன்னாலும் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? பல மனிதர்களுடைய வாழ்க்கை அப்படித்தான். கடைசி கட்டத்துல தான் என்ன செய்யறோம்? கடவுளுடைய ஆசீர்வாதத்தை உணர்றோம். கடைசி நேரத்துல தான் கடவுள் நமக்கு செய்த அந்த நன்மை தனத்தை உணர்றோம். ஆஹா, நான் இப்படி வாழ்ந்துட்டேனே, என்னுடைய வாழ்க்கையில இப்படி அடுத்தவர்களுடைய குடியை கெடுத்துட்டேனே, ஆஹா அடுத்தவர்களை பார்த்து நான் பொறாமப்பட்டுட்டேனே, அடுத்தவர்களுடைய பேரை நான் கெடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி வாழ்நாள எப்ப கடைசி கட்டம் எல்லாத்துக்கும் இருக்குதா இல்லையா? தொடக்கம்னு ஒன்று நமக்கு இருக்கும் பொழுது முடிவுன்னு ஒன்று இருக்குமா இருக்காதையா? கண்டிப்பா இருக்கும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் மனிதர்கள் என்ன செய்யறாங்க? தங்களை பற்றி ஆஹா நான் இப்படி வாழ்ந்துட்டேனே என்று சொல்லி அவர்கள் ஏங்குகிறார்கள். எப்ப தெரியுமா? நல்லா இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு படுத்த படுக்கை ஆகிட்டான்.
பெட்ல படுத்த படுக்கை ஆயாச்சு. அப்பேற்பட்ட சூழ்நிலையில படுத்துக்கிட்டு இதை தான் யோசிக்க தோணும். என்ன யோசிக்க தோணும்? ஆஹா, நான் நல்லா நின்னப்ப, நான் நல்லா நடந்தப்ப எனக்கு ஒரு கூட்டம் இருந்துச்சு, நான் சொல்றத கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் இருந்துச்சு, என்கிட்ட காசு பணம்லாம் இருந்தப்ப என்கிட்ட ஒரு கூட்டம் இருந்துச்சு, சொந்தக்காரங்க இருந்தாங்க, உறவினர்கள் இருந்தாங்க, நண்பர்கள் இருந்தாங்க. ஆனா நான் எல்லாத்தையும் இழந்துட்டு இப்படி படுத்த படுக்கையா கிடக்கும் பொழுது ஒரு பையன் வந்து பார்க்க மாட்டேங்கிறான், ஒரு பையன் வந்து என்கிட்ட பேச மாட்டேங்கிறான். இவன் எப்ப செத்து ஒளிவான காத்து நிற்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் நான் இப்பதான் பார்க்கிறேனே, இப்பதான் நான் உணர்றேனே அப்படின்னு சொல்லி அந்த கடைசி தருணத்துலதான் மனிதன் என்ன செய்யறான், தன்னுடைய வாழ்க்கையை பத்தி அவன் உணர்கிறான்.
நினைக்கிறான்.
அன்புக்குரியவர்களை, அவ்வளோ நாள் ஆடிய ஆட்டம் என்ன, என்ன ஆட்டம் ஆடுன, சாதாரண பணத்திற்கு என்ன ஆட்டம் ஆடுன, சாதாரண ஒரு சொல்லுக்கு என்ன ஆட்டம் ஆடுன, இப்ப இப்படி படுத்து கிடக்குறியே. நான் என்ன சொன்னேன், கடவுளுடைய ஆசீர்வாதத்தை மேல இருக்குது மேல இருக்குதுன்னு எவ்வளோ வாட்டி நான் சொன்னேன். நான் இந்த பணத்தையே கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தேனே, இந்த பொருட்களையே நான் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தேனே, இந்த உறவுகளையே நான் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தேனே, ஆனா மேல இருக்கிற ஆசீர்வாதத்தை நான் உணரலையே.
பார்க்க
அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், என்ன சொல்றாரு, இந்த மண்ணுலகத்துல உங்களுடைய செல்வங்களை எல்லாம் சேர்த்து வைக்காதீங்க, விண்ணுலகத்துல சேர்த்து வைங்க. விண்ணுலகத்துல எப்படிமா சேர்த்து வைக்க முடியுங்க செல்வத்தை?
சொல்லுங்க.
எப்படி மண்ணுலகத்துல எப்படி செல்வத்தை சேர்த்து வைக்க முடியும்? எல்லா வீட்லயும் போய் பார்த்தா தெரிஞ்சு போயிடும், ஃப்ரிட்ஜிலேருந்து லொட்டு லோசுக்கு எல்லாமே இருக்கும். ஆனா விண்ணுலகத்துல எப்படி நான் என்னுடைய செல்வத்தை சேர்த்து வைக்க முடியும்? அதுதான் ஒரு கேள்விக்குறி.
அன்பு
வெரி குட். எப்படின்னா பிறரை அன்பு செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும், பிறரை மன்னிக்கணும், பிறருக்கு உதவி செய்யணும், பிறர் மேல கரிசனையா இருக்கணும், பிறர் மேல வருத்தப்படணும். ஆஹா இப்படி இருக்கிறானே, என்னால முடிஞ்ச ஒரு உதவி, 500 ரூபா பணம் வச்சிருக்கிறேன், ஒரு டீ குடிச்சுட்டா அந்த 500 ரூபா பணம் உடஞ்சி போச்சுன்னா எப்படி போகுதுன்னே தெரியாது. ஆனா அந்த 500 ரூபா பணத்துல ஒரு 10 ரூபா ஒரு ஏழைக்கு நான் கொடுத்து உதவுனா அந்த நேரத்துல நான் என்ன செய்யறேன், விண்ணுலகத்துல என்னுடைய செல்வத்தை நான் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம்.
போதும்.
வீட்டுல ஒரே சண்டையா இருக்குது, அந்த தருணத்துல நானும் போய் சண்டை போட்டுக்கிட்டு இல்லாம அமைதியான முறையில அந்த சண்டையை அமைதிப்படுத்தும் பொழுது விண்ணுலகத்துல என்னுடைய செல்வங்களை நான் சேமித்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் அன்புக்குரியவர்களை. ஆகவே இந்த மண்ணுலக வாழ்க்கையில நம்ம அதிக காலம் வாழ்ந்திட முடியாது. குறைஞ்சது 80-90 தான், அவ்வளவுதான். அவ்வளவுதானம்மா? 300 வருஷம் 400 வருஷம் வாழ்ந்துட முடியுமா? வாழ முடியாது, வாழ முடியவே முடியாது. குறுகிய காலம். இந்த குறுகிய காலத்துக்குள்ளர நீங்களும் நானும் எவ்வளவு ஆசீர்வாதமா வாழ்றோம், அதுதான் ஒரு கேள்விக்குறி. அந்த ஆசீர்வாதத்தை தேடித்தான் நம்ம நடந்து செல்லணும், அதுதான் நம்முடைய பயணம். சாதாரண விஷயத்திற்காக சண்டை போடுவது, சாதாரண விஷயங்களை எல்லாம் பெரிதுபடுத்துவது, குடும்பத்துல சண்டை, பக்கத்து வீட்டுல சண்டை, இதையெல்லாம் நம்ம தவிர்த்து விட வேண்டும் அன்புக்குரியவர்களை. ஆகவே தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு பொருள் மிக மிக அவசியம். அந்த பொருள் என்ன பொருள் அப்படின்னு நீங்க சொல்லணும். என்ன பொருள் அப்படின்னு. அந்த பொருள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாடு நார ஆரம்பிச்சிடும். நம்ம ஊரு நார ஆரம்பிச்சிடும், நம்ம வீடு நார ஆரம்பிச்சிடும். ஏன்? நம்முடைய உள்ளம் கூட நார ஆரம்பிச்சிடும். அந்த பொருளை கையிலலாம் நம்ம எடுக்க மாட்டோம், காலில் தான் மிதிப்போம். அந்த பொருள் என்ன பொருள் சொல்லுங்க பாப்போம். மோச்சமா? என்ன பொருள்? அந்த பொருளை காலில் தான் மிதிப்போம். அந்த பொருள் இல்லைன்னா நாரி நாத்தெடுத்து போயிடும் எல்லாம். என்ன எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களே, என்ன பொருள் அது? நம்ம வீட்டில் இருக்குது, ஓரமாக இருக்குது.
செருப்பு.
செருப்பு இல்லை,
விளக்கமாறு.
விளக்கமாறு இல்லை, அப்படிதான் வரீங்க. Very good. குப்பை தொட்டி நல்லா கொண்டு வந்தீங்க.
குப்பை தொட்டி.
விளக்கமாறு செருப்புன்னு வந்தீங்க. குப்பை தொட்டி இல்லைன்னா வச்சுக்கோங்க, வாழ்க்கையில நாருமா நாராதா? நாடு நாத்த எடுத்து போயிருமா இராதா? ஏன் இந்த செல்போன்ல கூட பெரிக்கா, இந்த செல்போன்ல கூட ஒரு குப்பை தொட்டி இருக்குது, அப்படிதானே? எல்லாத்தையும் என்ன செய்யறான்?
ரீசைக்கிள்.
டெலீட் பண்றோமா இல்லையா? கொண்டு போய் எங்க போடுறான்? குப்பை தொட்டியில தூக்கி போட்டுறோமா இல்லையா?
ரீசைக்கிள்.
அப்ப அந்த குப்பை தொட்டி அந்த செல்போனுக்குள்ள இல்லைன்னா அந்த செல்லு நாத்தடிச்சு போயிடும். இந்த செல்லு மூலியமா நான் நாத்தடிச்சு போயிடுவேன். அந்த குப்பை தொட்டி இருக்கிறனால தான் என்னுடைய வாழ்க்கையில நான் வசந்தத்தை பார்க்கிறேன். ஆகவே அன்புக்குரியவர்களை, குப்பை தொட்டின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம்? சாதாரணமா நம்ம நினைக்கிறோம். அந்த குப்பை தொட்டி இல்லைன்னா வாழ்க்கையில நம்ம ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை நோக்கி நம்ம போக மாட்டோம். எவ்வளோ பேர் எவ்வளவோ சிக்கலுக்குள்ள மாட்டிக்கொள்வாங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ பாவத்துல மாட்டிக்கொள்வாங்க. ஆகவே அன்புக்குரியவர்களை, என்ன இந்த உலகத்துல குப்பை தொட்டின்னு நினைச்சு தூக்கி எறிஞ்சா கூட கடவுள் என்ன செய்வாரு? என்னை ஆசீர்வாதமா மாத்துவார். என்னையெல்லாம் குப்பை தொட்டியில கிழிச்சி போட்ட பேப்பர்னாலாம் என்னையெல்லாம் ஆண்டவர் எடுத்து என்ன செஞ்சாரு? படிச்சு பார்த்தாரு. உடைக்கப்பட்ட பொருள்னாலாம் ஆண்டவர் உருவம் கொடுத்துருக்கிறார். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம எல்லாம் உடைக்கப்பட்ட மனிதர்கள். பிறருடைய வார்த்தையினால உடைக்கப்பட்டோம், பிறர் என்னை அசிங்கப்படுத்தலாம், கேவலப்படுத்தலாம். ஆண்டவர் ஆனா அவருடைய கிருபையினால என்னை உயர்த்தி வைத்திருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
ஆகவே அன்புக்குரியவர்களை, இந்த குறுகிய காலத்துக்குள்ள கடவுள் அந்த நம்பிக்கையை மட்டும் இழந்து விடக்கூடாது. இன்னைக்கு இந்த மழை பெய்து கொண்டு இருக்கிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் கோயிலுக்கு போவேன், திருப்பலியில பங்கு கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி கொடையோட வந்திருக்கீங்க பாத்தீங்களா? உண்மையாகவே அந்த கொடை உங்களுடைய வாழ்க்கையில அருங்கொடையாக மாறும். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
ஆகவே கடவுள் உங்களை என்னாலும் கரம் பிடித்து நடத்துறார். இன்னைக்கு நான் எங்க வீட்டுக்கு நான் போயிடுவேன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு நான் படுத்துட்டு காலையில எந்திரிச்சிருவேன்னு என்னால சொல்ல முடியாது. எல்லாமே அவருடைய கிருபையால நடக்குது. எதுவுமே தற்செயலா நடக்கிறது இல்லை ஐயா. எதுவுமே தற்செயலா நடக்காது. அவருடைய ஆசீர்வாதத்தால, அவருடைய கிருபையினாலதான் ஒவ்வொன்றும் நடந்து கொண்டே இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு எப்பொழுதுமே இந்த கொழுப்பு அடைச்சிருக்கு பாத்தீங்களா, அந்த கொழுப்பெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு, கடவுளே நான் உம்முடைய பிள்ளை, நான் பிறரை ஏற்றுக்கொள்ளணும், பிறரை மன்னிக்கணும், அந்த வரத்தை தாங்க, எனக்கு அந்த செல்வத்தை தாங்க, எனக்கு பவுனு வேணும், எனக்கு பணம் வேணும், எனக்கு பொருள் வேணும், எனக்கு அந்த இது இல்லை, எனக்கு பைக் இல்லை, லொட்டு லொசு, இதெல்லாம் கடவுள் சேர்த்தே கொடுப்பார். எப்ப தெரியுமா கொடுப்பாரு? எப்ப நீ பிறரை மன்னிக்கிறாயோ, பிறரை ஏற்றுக்கொள்கிறாயோ, பிறரை அன்பு செய்கிறாயோ, அப்பொழுது எல்லா ஆசீர்வாதங்களும் உனக்கு சேர்த்து கொடுக்கப்படும். ரெட்டிப்பு ஆசீர்வாதத்தை நீ காண்பாய் என்பதை மனதில் நிறுத்தியவர்களாய் எப்பொழுதுமே மண்ணுலக வாழ்க்கையிலே நான் ஆசீர்வாதமாக வாழ்வேன் என்று முடிவெடுப்போம். நல்லா இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமென். காணிக்கை.